ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த வீட்டில் இருக்க பெண்ணுக்கு நாடி நரம்பு எல்லாம் என்ன என்ன ஓடுதுன்னு ஜக்கம்மா கண்டுட்டா. அவ வந்து சொல்ல சொன்னா, நான் வந்து சொல்ல போகிறேன். உன் குடும்பத்தில் இன்னையிலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு ராத்திரி பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வருந்தாயி. குடுகுடுப்பைக்காரர்களை பற்றிய ஒரு பதிவு. மராட்டிய மன்னர்கள் தமிழகத்தை ஆட்சி செய்தபோது இந்த மண்ணை நம்பி வந்தவர்கள் இந்த குடுகுடுப்பைக்காரர்கள். மர நிழலில் தங்கி நல்வாக்கு சொல்லி வீடுகளில் யாசகம் பெற்று செல்வார்கள். ஜக்கம்மா, வள்ளியம்மா, எல்லையம்மா போன்ற பெண் தெய்வங்களை வணங்கும் இவர்கள் தமிழ், தெலுங்கு, மராட்டி, இந்தி கலந்த ஒரு மொழியை பேசுகிறார்கள். இந்த மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது. காட்டு நாயக்கர்கள் பிரிவை சேர்ந்தவராக இவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். குழுவாக கிளம்பி ஒரு இடத்தில் தங்கி அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் தொழில் செய்வார்கள். சிவன் தன் சூலாயுதத்தினால் நாவில் கீறி உடுக்கையின் கையில் தந்து, நீ சொல்லும் வாக்கில் நான் இருப்பேன், போய் பிழைத்துக்கொள் என்று அனுப்பி வைப்பதாக சொல்கிறார்கள். குடுகுடுப்பைக்காரர்கள் நள்ளிரவில் எழுந்து மயான முகப்பில் இருக்கும் ஹரிச்சந்திரன் கோயிலில் பூசை செய்துவிட்டு வாக்கு சொல்ல ஊருக்கு வருவார்கள். வண்ண தலைப்பாகையுடன் தோளில் நீளமான பையுடனும் வரும் இவர்கள் வார்த்தைக்கு ஊரே செவிசாய்க்கும். இவர்கள் குடும்பத்தில் ஆண்கள் குறி சொல்லவும் பெண்கள் ஊசினை கொண்டு பழைய துணிகளை தைத்து துணிப்பைகளை தைத்தும் விற்பனை செய்வார்கள்.